அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான போக்கு குறித்த கவலையை நண்பர்களோடு நாங்கள் பகிர்ந்துக்க விரும்புகிறோம். பொதுவாக பெண்கள் வந்து பல துறைகளில் பணியாற்ற இப்போ வந்து முன் வந்திருக்காங்க. நீங்கள் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பல துறைகளில் பெண்கள் வந்து உள்ளே வரவே முடியாது. இப்போ அந்த தடைகள் எல்லாம் தகர்க்கப்பட்டு விதிகள் எல்லாம் முறியடிக்கப்பட்டு இப்போ எல்லா துறைகள்லையும் வந்திருக்காங்க. முன்னால் வந்து பத்திரிகை துறை, ஊடகத்துறைனா ஆண்கள் மட்டும்தான் இருப்பாங்க. நீங்கள் ஆங்கிலத்தில் பயன்படுத்துகிற வார்த்தையே பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மென் அப்படிதான் சொல்லுவாங்க. இப்போ ஜேர்னலிஸ்ட்டுங்கிற வார்த்தை கூட இருவரையும் குறிக்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் நீங்கள் ப்ரெஸ் மென்னு தான். ஒரு காலகட்டத்தில் அது வந்து ப்ரெஸ் பர்சனாக மாறுது. ஸ்போர்ட்ஸ் மென் அப்படின்னு இருந்தது வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ் அப்படின்னு மாறுது. சேர்மன் அப்படின்னு இருந்த வார்த்தை வந்து சேர் பர்சன்னு மாறுது. இதெல்லாம் வந்து காலத்தில் ஏற்பட்ட மாற்றத்திற்கு தகுந்தாற் போல நம்முடைய மொழி மாறுகிறது அப்படிங்கிற உதாரணம். அப்ப வந்து நீங்க ஊடகத்துறை உள்பட செய்தித்துறை உட்பட இன்றைக்கு வந்து பெண்கள் பல பொறுப்புகளுக்கு வராங்க. குறிப்பாக செய்தியாளர்களாக, நிருபர்களாக, ஊடகவியலாளர்களாக இன்றைக்கு வந்து பெண்கள் முன்னுக்கு வர்றாங்க. ஆனா அவர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது அப்படிங்கிறது முக்கியமான கேள்வி. தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அல்லது அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் போன்ற அமைப்புகள் நாங்கள் என்ன கேட்குறோம்னா, இப்போ எல்லா பத்திரிகைகளுக்கும் எடிட்டோரியல் பாலிசின்னு இருக்கும், ஊடகங்களுக்கு கூட அந்த மாதிரி எடிட்டோரியல் பாலிசின்னு இருக்கு. அதே போல ஜெண்டர் பாலிசின்னு ஒன்று இருக்கணும். அங்கே வந்து பணியாற்றக்கூடிய பெண் ஊழியர்களாக இருக்கலாம், பெண் அதிகாரிகளாக இருக்கலாம், அல்லது பெண்களை பற்றி அந்த ஊடகங்கள்ல இடம்பெறக்கூடிய செய்திகளாக இருக்கலாம். இது எப்படி இதை கையாளுவது, ஒரு ஒரு பாலின நிகர்நிலையோடு இது வந்து கையாளப்படணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஜெண்டர் பாலிசிங்கிறது வேணுங்கிறது கடந்த காலத்திலேயே நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். அப்படி வந்து கடந்த காலத்துல நம்ம கேட்டது இன்றைக்கும் மிக அதிகமாக தேவைப்படுகிறது அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய விதத்துல பல சம்பவங்கள் நடக்குது. அதில் சமீபத்துல நடந்த ரெண்டு விஷயங்களை கவனப்படுத்த வேண்டியிருக்கு. ஒன்று வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள்ட்ட புதிய தலைமுறை செய்தியாளர் ஒரு பெண், அவங்க வந்து கேள்வி கேட்கிறாங்க. கேள்வி கேட்க கேட்பதுங்கிறது அவங்களுடைய வேலையினுடைய ஒரு பகுதி. அவங்க வந்து கேள்வி கேட்கிறாங்கன்னா அந்த இடம் வந்து பப்ளிக் ஸ்பேஸா இருந்தா கூட அது அவங்களுடைய ஒர்க் ஸ்பேஸ், அவங்க வேலை செய்யக்கூடிய இடமா தான் நம்ம கருதணும். அப்ப அந்த இடத்துல கேள்வி கேட்கும் போது பல இடங்கள்ல வந்து பீப் ஒலி தான் அந்த இன்டர்வியூல நம்ம கேட்கிறோம். அப்ப அந்த அளவுக்கு வந்து அன்பார்லிமெண்ட்ரி வார்த்தைகள் அல்லது ஆபாசமான வார்த்தைகளை சீமான் வந்து பயன்படுத்தி இருக்கிறார்னு தான் நம்ம யூகிக்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா பீப் சவுண்டு போட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ ஒரு பெண் செய்தியாளர் கேட்கும் போது கூட ஒரு நாகரிகத்தோடு பண்போடு ஒரு அரசியல் கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் இப்படிதான் பேசுவாரு அப்படின்னு சொன்னா அது வந்து பணியிடத்தில் பாலியல் துன்புறுத்தலாகத்தான் நம்ம பார்க்கணும். இன்னைக்கு வந்து அதை எதிர்த்து ஒரு சட்டமே வந்துடுச்சு. போஷ் அப்படின்னு நம்ம சொல்றோம். பணியிடங்களில் பாலியல் துன்புறுத்தலிலிருந்து பெண்களை பாதுகாக்கக்கூடிய சட்டம். நம்ம வந்து கேரளாவில் ஹேமா கமிட்டி பத்தி எல்லாம் பேசணும். சினிமா துறையில நடக்கக்கூடிய பல பாகுபாடுகள், அதுல பாலியல் பாகுபாடும் சேர்ந்து ஹேமா கமிஷன் விசாரித்து ஒரு விரிவான அறிக்கை வெளியிட்டிருக்குங்கிறத நம்ம ஏற்கனவே பார்க்கிறோம். அதனால இந்த போஷ் சட்டத்தின்படி எல்லா இடங்கள்லையும் வந்து ஒரு ஐசி இன்டர்னல் கமிட்டிங்கிறது அமைக்கப்படணும்னு இருக்கு. இப்படி பொதுவெளியில நடக்கக்கூடிய விஷயங்கள்னா ஒண்ணு செய்தியாளர்கள் அமைப்பு, பத்திரிகையாளர் அமைப்பு, ஊடகவியலாளர்கள் அமைப்பு, அதுல எல்லாம் கோவை பிரஸ் கிளப் எல்லாம் உடனடியா தலையிட்டு இருக்கு, அது சரியில்லைன்னு சொல்லியிருக்கு. இப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு ப்ரெஷர் வர வேண்டியிருக்கு. இன்னொன்னு, தமிழக அரசு உட்பட எல்லா துறைகளிலும் பணியாற்றக்கூடிய பெண்களை பாதுகாக்கணும். பணியாற்றுகிற இடங்கள்ல பாலியல் துன்புறுத்தல் நடந்தால் அதிலிருந்து பெண்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை அவங்க எடுக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி பொதுவெளியில பல இடங்கள்ல மழை வெயில்னு பார்க்காம, நேரங்காலம் பார்க்காம கூட்டத்துக்குள்ள முண்டி அடிச்சுக்கிட்டு தான் வந்து பெண் செய்தியாளர்களும் ஊடகவியலாளர்களும் அவங்க கடமையை நிறைவேற்ற வேண்டியிருக்கு. அப்ப கூடுதலாக அவர்களுக்கான பாதுகாப்பு என்னன்னு பார்ப்பதோடு, இப்படி பொதுவெளியில் பெண் நிருபரிடம் ஆபாசமாக பேசி பாலியல் துன்புறுத்தல் செய்யக்கூடியவர்கள் மேல அரசு வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்தாதான், ஒரு தரம் ரெண்டு தரம் எடுத்தாதான் மற்றவர்கள் அதுல கவனமாக இருப்பாங்க. அதனால இது ஒரு முக்கியமான விஷயம். இன்னொரு விஷயம், குமுதத்துல செய்தியாளராக இருந்த ஒரு பெண், குமுதம் குழுமத்தினுடைய தலைவர் வரதராஜன் அவர்களை பற்றி பல அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அங்கேயும் என்ன பிரச்சனை வருது? அங்க வந்து முதலாளி தொழிலாளி எம்ப்ளாயர் எம்ப்ளாயி ரிலேஷன்ஷிப் வந்து கிளியரா இருக்கு. அப்ப அங்க வந்து ஐசி ஏதாவது அமைக்கப்பட்டிருக்கா? இது வரைக்கும் அமைக்கலைன்னா குமுதம் குழுமம் ஏன் அமைக்கவில்லைங்கிற கேள்வியில இருந்து நம்ம தொடங்க வேண்டியிருக்கு. அங்க அவங்க என்ன சொல்றாங்க, நிறுவனத்துல பணியாற்றக்கூடியவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, பெண்கள்கிட்ட நீங்க பிளெக்சிபிளா இருக்கணும்னு. ஹேமா கமிட்டி என்ன சொன்னுச்சு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்கன்னு. அப்ப இந்த அட்ஜஸ்ட்மெண்ட், பிளெக்சிபிள் இதெல்லாம் வந்து ஒரு பெண்ணை பார்த்து சொல்லப்பட்டால் பாலியல் ரீதியாக ஒத்துழைக்க வேண்டும். மேலதிகாரிகள், நிறுவனர் அல்லது மேனேஜிங் டைரக்டர் அழைத்தால், பாலியல் அழைப்பு விடுத்தால் நீங்க போகணும் அப்படிங்கிறத கொஞ்சம் கூட கூசாமல் அவமானப்படாமல் அதை என்னமோ ரைட் ராயலா சொல்லி சம்பந்தப்பட்ட பெண்ணை அவங்க வந்து கன்வின்ஸ் பண்றாங்கன்னா அப்ப என்ன எல்லாம் தமிழர் பண்பாடுன்னெல்லாம் எதுக்கு பேசுறாங்கன்னே நமக்கு புரியலை. எல்லா பண்பாடும் இப்படிதான் இருக்குங்கிறது தான் நிலைமை. அதனால இதுல வந்து ஒரு உறுதியான நடவடிக்கையை தமிழக அரசு எடுக்க முன்வர வேண்டும். இல்லைன்னா எல்லா துறைகள்லையும் பெண்கள் வாங்க, உங்களுக்கு சுதந்திரம் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பணியாற்றும் போது இப்படி பாலியல் துன்புறுத்தல் நடந்தால் எதையுமே செய்ய முடியாத நிராயுத பாணிகளாக பெண் ஊழியர்களை விடுவதுங்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை. பல இடங்கள்ல நடக்கிற குற்றங்களை அம்பலப்படுத்துகிற பொறுப்பில் இருக்கிற ஊடகவியலாளர்களுக்கே இதுதான் கதின்னு சொன்னா அப்ப மற்ற சாதாரண பெண்களுக்கு என்ன கதிங்கிற கேள்வியை நம்ம கேட்க வேண்டியிருக்கு. அதனால அண்மைக்கால இரண்டு சம்பவங்களும் சீமானாக இருக்கலாம் அல்லது குமுதம் குழுமத்தினுடைய தலைவர் வரதராஜனாக இருக்கலாம், ரெண்டுமே ரொம்ப சீரியஸான குற்றச்சாட்டுகள் பொதுவெளியில வந்திருக்கு. எனவே தமிழக அரசு உடனடியாக தலையிடுவது என்பதோடு பொதுமக்கள் இதற்கான எதிர்ப்பை வலுவாக முன்வைக்கணுங்கிறதையும் நாங்க கேட்டுக்கிறோம்.